சிம்மராசி என்பர்களே, ஆடி மாதம் உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் ராசிக்கு 12ஆம் பாவத்தில் சஞ்சரிக்கின்றார். சஞ்சரிக்கக்கூடியது தான் இந்த ஆடி மாதமாக இருக்கின்றது. அப்போ ராசியாதிபதி விரய பாவத்தில் இருக்கார், 12ஆம் இடத்தில் இருந்து கொண்டு இருக்கின்றார். அதனால் இந்த மாதம் வந்து உங்களுக்கு வந்து வேலை பளு அதிகரிக்கும், நிறைய டிராவல் பண்ண வேண்டியதாக இருக்கும். சதா சஞ்சாரி அப்படின்னு சொல்லுவோம், எப்போதும் வந்து சஞ்சரித்து கொண்டே இருப்பார் அப்படின்னு சொல்லக்கூடியது, ரோமிங்லேயே இருக்கார் அப்படின்னு சொல்கிறது. அப்படி இந்த 12ஆம் இடத்துல ராசியாதிபதி இருக்கிறதுனால இப்போ நீங்கள் படிக்கிறதுக்காக முயற்சி பண்ணும்போது வெளியூருக்கு போய் படிக்கிற மாதிரி கிடைக்கிறதா தாராளமாக ஏற்றுக்கொள்ளலாம். வேலையில் உங்களுக்கு வந்து இந்த மாதத்தில் நிறைய வந்து அவுட் ஸ்டேஷன் ட்ரிப்பு வந்து கொடுக்குறாங்களா உங்களுக்கு, அதெல்லாம் ஏற்றுக்கொள்ளுங்க, அக்செப்ட் பண்ணிக்கோங்க. அப்படிப்பட்ட ஒரு அம்சம் தான் உங்களுக்கு இருக்கிறது. வியாபார நிமித்தமாக பயணம் பண்ணணுமா செய்யுங்க. பார்ட்னர்ஷிப்பில் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, 2 3 பேர் 4 பேர்லாம் கூட இருக்கிறீங்க. ஆனால் நீங்கள் தான் எல்லாத்துக்கும் போகணுமா, மற்றவங்க போகக்கூடாதா அப்படின்லாம் யோசிக்காமல் முக்கியமான இடத்துக்கெலாம் நீங்கள் போயிட்டு வரணுன்னா போயிட்டு வாங்க. இப்படியாக பயணங்களை ஏற்றுக்கொள்ளுங்கள். நிறைய செலவுகள் செய்ய வேண்டியது இருக்கிறதா, நல்ல செலவு உங்களுக்காக, குடும்பத்திற்காக அல்லது வேண்டியவர்களுக்காக. உங்கள் கீழே வேலை பார்க்குறவங்க, நீங்கள் ஒரு வியாபாரம் பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னு சொன்னால் உங்களுடைய வேலையாட்கள் வந்து ஏதாவது முன்பணம் கேட்கிறார்கள் என்றால் தாராளமாக கொடுங்கள். அல்லது வந்து ஏதாவது சலுகைகள் கேட்கிறார்கள் என்றால் கொடுங்கள். உதவி கேட்கிறார்கள் என்றால் செய்யுங்கள். குடும்ப நபர்களுக்கான தேவைகளை பூர்த்தி செய்யலாம். இதுபோல் கோவில் கொடை திருவிழா அப்படின்னு சொல்லி வந்து கேட்குறாங்கன்னு சொன்னால் கொடுக்கலாம். இப்படி நல்ல செலவுகளை வந்து நிறைய நீங்கள் பிளான் பண்ணுங்கள். அப்புறம் வந்து 12ஆம் இடத்துல சூரியன் இருந்து புதன் இருக்கிறதுனால கொஞ்சம் தூக்கமும் கூட குறையும். அதனால் நீங்கள் வந்து அந்த தூக்கம் குறைந்தாலும் கூட உடல் ஆரோக்கியம் சரியாக இருக்கிற மாதிரி அந்த பேலன்ஸ் டயட் அதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். மற்றபடி இந்த ஆடி மாதத்தில் உங்களுக்கு மேற்சொன்ன விஷயங்கள் தான். அதன் பிறகு நிறைய சாதகமான அம்சங்கள் இருக்கிறது. சுக்கிரன் வந்து 10 மற்றும் 11ஆம் பாவத்தில் சஞ்சரிக்கிறார். இவ்வளோ கஷ்டப்பட்டாலும் வேலை நடந்துடும், பலன் கிடைச்சிரும், பணம் வந்துடும்.